நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, வலை வீசி தேடப்படும் நம் அண்ணா தொல் திருமாவளவன், தூத்துக்குடியில் நடந்த பயங்கரம், இந்த ரெண்டு விஷயங்களைத்தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. அதற்கு முன்பாக ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷனை சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேங்க. சிதம்பரம் தொகுதியில் நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் வெற்றி பெற்று விடுகின்றார் எம்பியாக. உடனடியாக பத்திரிகையாளர்களை சந்திக்கின்றார். அப்போது நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்கிறான்னு கேட்டீங்கன்னா, விசிகா சார்பில் 2 பேர் வெற்றி பெற்று விட்டோம், தேர்தல் ஆணையமானது நம்ம கட்சிக்கு அங்கீகாரம் கொடுக்க போகிறது, அதனால் இனிமே விசிகாவை பொறுத்த வரைக்கும் பட்டியலின மக்களுக்காக மட்டுமே பாடுபடுகின்ற கட்சி கிடையாது. தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பட்டியல் இனத்தில் சுருக்கி விடாதீர்கள், அனைவருக்குமான தலைவராக பரிணமிக்கின்றோம். எங்க கொடியும் வந்து புறக்கணிக்க முடியாது, என்னையும் வந்து தமிழகத்தில் புறக்கணிக்க முடியாது. ஒரு மாநில கட்சியாக நாங்கள் அங்கீகாரம் பெறுகின்றோம், மறக்க முடியாத ஒரு நாள் அப்படின்னு நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் சொன்னார். அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு பல சாதிய கட்சிகள் இருக்கிறது. ஒரு மாவட்டத்தில் மட்டுமோ இல்லை சில மாவட்டத்தில் மட்டுமே கட்சி வச்சு நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். எனக்கு தமிழகம் முழுவதும் கிளைகள் இருக்கிறது. தமிழகம் முழுவதும் எப்படி அதிமுக திமுக கட்சி இருக்கிறதோ அதே மாதிரி விசிகா இருக்கிறது. அதனால் ஒரு வட்டத்துக்குள்ள எங்களை எப்போதும் சுருக்கக்கூடாது. நான் ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களுக்கான தலைவர். இதை மறக்காம ஊடகமானது மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். யாருடைய வழியும் நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னவர். என் கட்சி ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா என்று சொல்லிட்டு தமிழகம் உட்பட 6 மாநிலங்களில் கிளை இருக்கிறது. ஒரு தேசிய கட்சியாக உருவெடுத்திருக்கின்றோம். எங்களை யாரும் குறைத்து மதிப்பிட முடியாது. நாங்கள் அனைவருக்குமானவர், அனைவருடைய வழியும் நாங்கள் பேசுவோம், இனி களத்தில் அனைவருக்குமாக போராடுவோம் அப்படின்னு சொன்னாரு. ஆனால் இன்னைக்கு மக்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஓபிசி மக்களுக்காக போராட வேண்டிய அவசியம் கிடையாது, அப்படி ஒரு அவசியமும் இன்னும் ஏற்படவே இல்லை. முதல்ல உங்க மக்களுக்காக களத்தில் இறங்கி போராடுங்க. திமுக ஆட்சி வந்த பிறகு என்னென்னவோ நடந்திருக்கிறது, அவற்றுக்கெல்லாம் தீர்வே கிடைக்கல. நீங்களும் தீர்வு கிடைக்கிற வரைக்கும் பேசவும் இல்லை. அந்த சாதி ஒழித்த நம்முடைய பெரியார் எங்க இருக்காருன்னு தெரியல, சமத்துவத்தை நிலைநாட்டிய கலைஞர் எங்க இருக்காருன்னு தெரியல, ஆணவ படுகொலையை அழிப்பேன் என்று சபதமேற்ற நம்முடைய ஐயா ஸ்டாலின் அவர்கள் எங்க இருக்காருன்னு தெரியல. அதற்கெல்லாம் தூணாக நின்று துதிபாடுகின்ற நம்ம திருமாவளவன் அவர்களும் எங்க இருக்காருன்னு தெரியல. இன்னைக்கு தூத்துக்குடியில ஒரு குடும்பமானது பரிதவிக்கிறது.
எங்க போயிட்டாரு நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள்? வலை வீசி தேடுங்க ஐயா அப்படின்னு இன்னைக்கு சமூக வலைத்தளத்தில் நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களை வலை வீசி தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். நான் அப்பவே சொன்னேன், நம்ம அண்ணா அவர்களை பொறுத்த வரைக்கும் டெல்லிக்கு போயிருப்பாருங்க அப்படின்னு. ஆனால் டெல்லிக்கு போனா என்ன, இல்லை தமிழகத்திலே இருந்தா என்னங்க? ஆணவ படுகொலை நடந்திருக்கிறது. இரு வேறுபட்ட சமூகத்தினுடைய இளைஞர்கள் மோதிக்கொண்டு ஒருத்தர் படுகொலை ஆகியிருக்கிறாரு. அப்படி வெட்டி படுகொலை செய்யப்பட்டு இருக்கக்கூடியவர் பட்டியலினத்தை சார்ந்தவர் என்று சொல்றாங்க. அப்போ இந்த தமிழகத்தில் சாதி பார்த்து படுகொலைகள் நடக்குதா இல்லையா? உடனடியாக களத்துக்கு வர வேண்டியவர் யாரு? நம்ம அண்ணா. கண்டனங்களை தெரிவிக்க வேண்டியவர் யாரு? நம்ம அண்ணா. எங்க இருக்கிறாரு? காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இது ஆணவ கொலையா இல்லையா என்பதை பற்றி யோசிப்பதற்கும் விசாரிப்பதற்கும் 2 நாள் ஆச்சு. அப்ப 2 நாளாக நம்ம அண்ணா அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்கின்றாரு? அதுலயும் திமுக ஆட்சி வந்ததிலிருந்து நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தோழமை சுட்டுதல், தோழமை சுட்டுதல் அப்படின்னு மட்டுமே பேசிக்கிட்டே இருக்கிறாருப்பா. அதுலயும் சந்தர்ப்பம் கிடைக்கின்ற போதெல்லாம் அது என்ன இது, நான் துணை முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று என்னுடைய தகுதியை குறைக்கின்றீர்கள், ஏன் திருமாவளவன் அவர்கள் முதலமைச்சர் ஆகக்கூடாதா? அதுக்கு தகுதி இல்லையா? நான் 30 ஆண்டு காலமாக அரசியல் வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கிறேன். அரசியல் களத்தில் அனைவருக்குமாக குரல் கொடுத்து கொண்டு இருக்கின்றேன். நான் முதலமைச்சர் ஆவதற்கு தகுதி இல்லையா அப்படின்னு வேற அரைக்குவல் விட்டு கொண்டு இருக்கின்றார். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் நீ வாப்பா, நீ துணை முதலமைச்சர் ஆயிடுப்பா அப்படின்னு கூப்பிடல. இல்லை தவெகவில் இருக்கக்கூடிய விஜய் அவர்களும் வந்து அண்ணாத்த நம்மளா கூட வந்து சேர்ந்துக்க, நாங்கள் என்ன பண்ணுறோம், உனக்கு துணை முதலமைச்சர் பதவி தரோம் அப்படின்னு விஜய் அவர்களும் அழைக்கல. ஆனால் இப்போ யார் இடத்துல வந்து எனக்கு துணை முதலமைச்சர் பதவி வேண்டாம், நான் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு யார் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மல்லு கட்டுறாரு நமக்கு தெரியல. அதுக்கு வைகை செல்வன் என்கின்றவர் அதிமுக இருக்கின்றார், போண்டாமணி. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் என்ன முதலமைச்சருக்கு தகுதி இல்லையா, எனக்கு ஏன் முதலமைச்சர் பதவி கொடுக்க மாட்டீங்க, ஏன் திருமாவளவன் அவர்களை குறைந்தபட்சம் முதலமைச்சருக்கு தகுதியானவர் என்று கூட சொல்ல மாட்டீங்க அப்படின்லாம் வந்து கேட்குறாரு. அவர் கேட்க வேண்டிய இடம் திமுக, அவர் கோரிக்கை வைக்க வேண்டிய இடம் திமுக. அதை விட்டு புட்டு யாரை போய் வசைப்பாடி கொண்டு இருக்கின்றார்? ஒரு காலத்தில் வன்னியரசாக இருந்தாலும் சரி, அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு எங்கள் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை முதலமைச்சராக்கி பார்க்க வேண்டும், சமூக நீதியும் சனாதனத்தையும் இந்த மண்ணிலிருந்து அகற்றப்பட வேண்டும். ஐயோ தப்பா சொல்லிட்டேன். சமூக நீதியை நிலைநாட்டி சனாதனத்தை வந்து பார்த்தீங்கன்னா அழித்தொழிக்க வேண்டும். அதற்கு எங்க அண்ணன் முதலமைச்சராக வேண்டும். திருமாவளவன் தான் முதலமைச்சர். பாருங்க, ஒரு நாளைக்கு விசிகா ஆளுங்கட்சியாக மாறும், கோட்டையில கொடியை நாட்டும் அப்படின்னு பேசிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் அத்தனை பேரும் இன்னைக்கு வாய் மூடிக்கணும் சும்மா இருக்கிறாங்க. அதனால நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும், ஏண்டா விசிகாவில் உங்களுக்கெல்லாம் துணைத் தலைவர், துணை பொதுச் செயலாளர், மாவட்ட செயலாளர்னு சொல்லிட்டு பல பல பதவிகளை போட்டு கொடுத்துருக்குறேன், கட்சியை வளர்க்க சொல்லியிருக்கேன், கட்சியை வளர்க்குறீங்க, ஆனால் என்னை வந்து முதலமைச்சராக போர்ட்ரேட் பண்ண மாட்டீங்களா ஐயா? இன்னைக்கு கட்சிக்கு வந்தவர்கள், குறிப்பாக தவெக தலைவர் நம்முடைய விஜய் அவர்களை தான் வந்து சொல்கிறாரு நம்ம அண்ணா தொல் திருமாவளவன். அவர் தான் மக்கள் விரும்புகின்ற முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு அவங்க ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க. ஆனால் 31 ஆண்டு காலமாக அரசியல் இருக்கிறேன், என்னை ஏன்டா முதலமைச்சர்னு சொல்லிட்டு நீங்கள் கோஷம் போட மாட்டீங்க கட்சியில் இருக்கிறவங்க கூட அப்படின்னு நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் கடிந்து கொண்டு இருக்கின்றார். அதுக்கு நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் கிட்ட நான் சொல்கிற ஒரே வார்த்தை என்ன தெரியுமா? அண்ணா அண்ணே வருத்தப்படாதீங்க. இப்போது திமுகவில் ஒரு பட்டியலின அணி ஒன்று இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த பட்டியலினத்தினுடைய அணி தான் இப்போ விசிகா. அதில் நீங்கள் தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடியவங்க. நம்ம எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே சொன்னார், விசிகா தன்னுடைய தனித்துவத்தை இழந்து கொண்டு வருகிறது. 2 தொகுதி வாங்க வேண்டும் என்றாலும் கூட அதிமுக அதிக தொகுதி தருகிறது அப்படின்னு அங்கே போயிடுவேன் என்று பயமுறுத்தித்தான் திமுக இடத்துல தொகுதி வாங்க வேண்டிய நிலையில் இருக்கிறது. அந்த அளவுக்கு விசிகா தன்னுடைய தனித்துவத்தை இழந்து விட்டது. திமுக தான் ஆளுங்கட்சி, அதனுடைய தவறுகளை சுட்டிக்காட்டி போராடினா தான் பட்டியலின மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா தொல் திருமாவளவனுடன் இருப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி பேசுனது. ஆனால் இன்னைக்கு திமுக ஆட்சி வந்த பிறகு பட்டியலின மக்களுக்கு நடக்கின்ற அவலங்களை எதிர்த்து அவர் போராடுவதும் இல்லை, குரல் கொடுப்பதும் இல்லை, களத்துக்கு வருவதும் இல்லை. சம்பிரதாயத்துக்காக எங்கோ பிரச்சனை நடக்க எங்கோ ஒரு இடத்துல போராட்டம் நடத்தி அதை டிவிலையோ இல்லை சோசியல் மீடியாவிலையோ பதிவு செய்துவிட்டு நானும் பட்டியலின மக்களுக்காக போராடினேன் என்று சொல்லிட்டு காலத்தை கடத்தி கடமையை தட்டி கழிச்சுக்கிட்டே போறாரு. அப்படி இருக்கும்போது பட்டியலின மக்களுக்கான பிரச்சனையை தீர்வும் இல்லை, அவர் பிரச்சனைக்கான தீர்வையும் கொண்டு சேர்க்கவில்லை. அதனால் மக்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு திருமாவளவன் பின்னாடி கிடையாது. அதனால் என்ன பண்ணுறாரு, நமக்கு செல்வாக்கு குறைஞ்சி போச்சு, திமுக விட்டால் வேற கதி இல்லை, அதனால் திமுக ஒரு கம்பெனியாகவோ இல்லை ஒரு கிளையாகவோ மாறி போயிருக்கின்றார். திமுக விசிகாவை கபலீகரம் பண்ணுது அப்படின்னு சொன்னார். அதுதான் இன்னைக்கு கள யதார்த்தமாக இருக்கிறது. திமுகவில் இருக்கக்கூடியவங்க என்ன பேசுகிறாங்களோ அதை தான் வந்து விசிகாவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் பேசுகின்றார்கள். திமுக நிர்வாகிகளாக மாறி போயிருக்கிறாங்க. அதனால தான் தூத்துக்குடியில் நடந்த பயங்கரத்துக்கு கூட அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் குரல் கொடுத்தாரா என்று கூட தெரியல. அங்கே ஆணவ படுகொலையானது நடந்திருப்பதாக சொல்றாங்க. ஆனால் இதுவரைக்கும் வந்து அதை எதிர்த்து குரல் கொடுத்ததாகவோ கண்டனத்தை தெரிவித்ததாகவோ தெரியவே இல்லை. தூத்துக்குடியில் என்ன நடந்தது என்று கொஞ்சம் சுருக்கமாக பார்த்துடலாமா? கவின்குமார் இவர் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர்னு சொல்றாங்க, இல்லை மின் பொறியாளர் என்று சொல்றாங்க. எது சரியானது என்று நமக்கு தெரியல. அந்த கவின்குமாரை பொறுத்த வரைக்கும் சுர்ஜித்து அவங்க சகோதரி, இவங்க 3 பேருமே ஒரே பள்ளியில் தான் படிச்சிருக்கிறாங்க. குறைந்தபட்சம் இந்த 3 பேருக்குமே வந்து 9 வருடங்கள் வந்து நட்பு இருந்திருக்கிறது. கவின்குமாரும் சுர்ஜித்தினுடைய சகோதரியும் வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கமாக பழகியிருக்கின்றார்கள். அது காதல் என்று சொல்கிறாங்க, இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலை என்று சொல்கிறாங்க. ஆனால் இந்த கவின்குமாரை வெட்டி படுகொலை செய்த சுர்ஜித் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, நானும் 9 வருஷமா சொல்லி பார்த்துட்டேன், டேய் என்னுடைய சகோதரி இடத்துல பேசாதடா, வேண்டாண்டா, நீ பேசுனா எங்கள் குடும்பத்தில் பிரச்சனை ஆகுதுடா, நீ பேசாதடா அப்படின்னு சொன்னா, என்னுடைய சகோதரியை பொறுத்த வரைக்கும் சித்தா படிச்சிருக்காங்க, அதை முடிச்சுட்டு பாளையங்கோட்டையில் ஒரு மருத்துவமனையில் வேலை பார்க்குறாங்க. இந்த கவின்குமாரை பொறுத்த வரைக்கும் சென்னையில் வேலை பார்க்குறான். எப்போதெல்லாம் ஊருக்கு வரானோ அப்போதெல்லாம் அவங்க தாத்தாவை கூட்டின்னு வந்து என்னுடைய சகோதரிடத்தில் பேசுறதே வேலையை வச்சுட்டே இருக்கிறான். ஏதோ ஒரு சாக்கு, ஹாஸ்பிட்டலில் தான் எங்கள் அக்கா வேலை பார்க்குது, அதனால் வந்து தொடர்ச்சியாக பேசிகிட்டே இருக்கிறான். நானும் கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லி பார்த்தேன், கேட்கவே இல்லை. அதனால் கடைசியில் தனியாக கூப்பிட்டு கவின்குமார் அவர்களை மரத்தடியில் பேசிக்கொண்டு இருக்கின்ற பொழுது எவ்வளோ எடுத்து சொல்லி பார்த்தும் கேட்கல. அதனால் கண்ணில் மிளகாப்பொடியை தூவி சரமாரியாக வெட்டி படுகொலை செய்து விட்டேன் அப்படின்னு சுர்ஜித் என்ற 24 வயது இளைஞன் வந்து பார்த்தீங்கன்னா அதே வயது கொண்ட கவின்குமாரை படுகொலை செய்து விட்டு சர்வ சாதாரணமாக போய் காவல் நிலையத்தில் சரணடைகின்றான். இந்த கவின்குமாரை பொறுத்த வரைக்கும் பழங்குடி இனத்தை சார்ந்தவர் அப்படிங்கிறாங்க, இல்லை பட்டியலினத்தை சார்ந்தவர் என்று சொல்றாங்க. எப்படியா இருந்தாலும் சரி, அது ஒரு ஆணவ படுகொலை தான். இப்போ குரல் கொடுக்க வேண்டியவர் யாரு? களத்துக்கு வர வேண்டியவர் யாரு? அனாதையா நிற்கக்கூடிய அந்த குடும்பத்துக்கு முன்னின்று போராட்டத்தை நடத்தி நியாயத்தை பெற்றுத்தர வேண்டியவர் யாரு? எங்க இருக்கிறாரு நம்ம அண்ணா தொல் திருமாவளவன்? அதான் பட்டியலின மக்களை பொறுத்த வரைக்கும் வலை வீசி தேடிக்கொண்டு இருக்கின்றார்கள். இதுல கவின்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் பட்டியலினமா இல்லை பழங்குடியினமா என்ற ஒரு சந்தேகம் இருந்தாலும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள். இது ஆணவ படுகொலை செய்திருப்பது போலதான் தெரியுது. ஏன்னா சுர்ஜித்தை பொறுத்த வரைக்கும் அவங்க அக்கா கிட்ட போய், ஏம்மா கண்ணு நம்ம குடும்பத்தில் தான் பிரச்சனை வருது, எதற்காக கவின்குமார் கிட்ட போய் பேசுற, நிறுத்திக்கம்மா, அவன் பேச வந்தானா கூட சரி, முகத்தால் அடிப்பது போல பேசுனேன்னா அவன் ஏன் வந்து உங்ககிட்ட பேச போறான் தொடர்ச்சியாக, தயவு செய்து நீ தாமா வந்து கொஞ்சம் அடக்கமாக இருக்கணும். ஏன்னா ஆண் வந்து என்ன வேணாலும் பண்ணிட்டு போவான், பெண் மேலே வந்து பழி சொல்லிட்டு போவான். இது ஆணாதிக்க சமூகம், பெண்கள் தான் ஒழுக்கமாக இருக்கணும், ஒழுக்கமாக துணி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு உடையிலிருந்து உள்ளத்திலிருந்து பெண்களை தான் பல்லு பிடிச்சி பார்ப்பாங்க. அதனால நீ தாமா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு அவங்க அக்காவை கண்ட்ரோல் பண்ணானா என்னன்னு தெரியல சுர்ஜித்து. ஆனால் அவங்க அக்காவுக்கு எந்த வித தண்டனையும் கொடுக்காம கவினுக்கு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மரணத்தை பரிசீலித்திருக்கின்றான் இந்த படுபாதகன், ஆணவ படுகொலை செய்த சுர்ஜித். இந்த சுர்ஜித்தினுடைய தாயார் பெயர் வந்து கிருஷ்ணகுமார், தந்தையார் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா சரவணன். ரெண்டு பேருமே வந்து மணப்பாறையினுடைய பட்டாலியனில் எஸ்எஸ்ஐயா இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க காவல்துறையில் இன்ஸ்பெக்டராக இருப்பதனால சுர்ஜித்தை பொறுத்த வரைக்கும் துணிச்சலாக படுகொலை செய்திருக்கிறான் என்று நன்றாக தெரிகிறது. இந்த சுர்ஜித்தினுடைய அக்கா மருத்துவமனையில் தான் இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய தாத்தாவை அழைச்சிக்கிட்டு போய் வழக்கம் போல பேசிட்டு இருந்திருக்கிறான் கவின்குமார்.
ஆனால் படுகொலை செய்யப்பட்ட கவின்குமாரனுடைய தாயும் தந்தையாரும் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, எப்போதுமே அந்த பெண்ணு தான் வந்து என்னுடைய பிள்ளையை அழைச்சி அழைச்சி பேசும், வேணாமா விட்டுருமா, ஏமா தொல்லை பண்ணிட்டு இருக்கிற, 9 வருஷமாக பிரச்சனையாக இருக்குன்னு தெரியுதுல்ல, விட்டு தொலையன், எதுக்கு காதல் கரமாதான் எடுத்துக்கிட்டு இருக்கிற, என் பையன் நல்லா படிச்சுவன் வேலைக்கு போயிருக்கான் விட்டு தொலை அப்படின்னு சொன்னால் கூட சரி, அந்த பெண் தான் கூப்பிட்டு கூப்பிட்டு என் பிள்ளைய பேசிகிட்டே இருந்தாங்க. வழக்கம் போல் படுகொலை செய்யப்பட்ட அன்றைக்கு கூட அந்த பொண்ணு தான் வந்து நான் ஹாஸ்பிட்டல் இருக்கிறேன், நீ ஹாஸ்பிட்டலுக்கு வர முடியுமா என்று கூப்பிட்டு பேசினாங்க. அதெல்லாம் போய் வெட்டினானே அவன் தங்கச்சிக்கிட்டேயோ அக்கா கிட்டேயோ கேட்டு தொலைக்க சொல்லு அப்படின்னு சொல்லிவிட்டு, நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்களாக இருந்தால் படுகொலை செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டியும் படுகொலை செய்யப்பட்ட அந்த கவின்குமாருடைய பாட்டியும் தாயாரும் வந்து பார்த்தீங்கன்னா கதற கதல் என்பது நமக்கு கண்ணீரை வர வைக்கிறது. ஸோ தமிழகமானது எதை நோக்கி போகுதுன்னு தெரியல. விருப்பப்பட்டாங்களா விட்டு தொலைச்சிட்டு போகணும், வாழ்ந்துட்டு போங்க என்று ஆசீர்வாதம் பண்ணி ஆகணும். சொல்லியும் திருந்தலைன்னா இந்த காலமானது அவங்களுக்கான பாடத்தை புகட்டும். அப்படி இருக்கும் பொழுது எதற்காக படுகொலை செய்தான் என்று தெரியல. எனக்கு ஒரே ஒரு டவுட்டு தான் இருக்குது, சுர்ஜித் எந்த சமூகத்தை சார்ந்தவன்? நீங்கள் அந்த பகுதியாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி கவின்குமாரை பொறுத்த வரைக்கும் பழங்குடியினத்தை சார்ந்தவரா அல்லது பட்டியலினத்தை சார்ந்தவரா? எதுவாக இருந்தாலும் ஊடகமானது இப்போது பேசுவது என்னன்னு கேட்டீங்கன்னா, திருமாவளவன் அவர்கள் களத்துக்கு வரணும், ஆணவ படுகொலை தான் நடந்திருக்கிறது, அவர் கண்டனத்தை தெரிவிக்க வேண்டும், நியாயத்தை பெற்றுத்தர வேண்டும். கடைசியில் கவின்குமாரை வந்து கண்ணில் மிளகாப்பொடி தூவி வெட்டி படுகொலை செய்திருக்கின்றான். இப்போது 15 நாள் நீதிமன்ற காவலில் அடைத்திருக்கின்றார்கள். கவின்குமாருடைய பெற்றோரும் சொந்தக்காரங்களும் பந்தக்காரங்களும் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, அடா இந்த படுகொலைக்கு முழுக்க முழுக்க காரணமே வந்து அந்த பெண்ணு அதோட சுர்ஜித்தினுடைய தாய் தந்தையர் தான். அவங்க ஏவி விடலைன்னா, அவங்க தைரியம் தரலனா சத்தியமாக அந்த பையன் பண்ணியிருக்க மாட்டான். 9 வருஷமாக 3 பேரும் ஒன்றா பழகினவங்க, ஆனால் சாதியை அடிப்படையாக வச்சு படுகொலை செய்திருக்கின்றான். ஸோ அவங்க அப்பா அம்மாவை வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணணும், அவங்கள வந்து டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்னு வேண்டுகோள் வச்சுருக்காங்க. பெரிய போராட்டம் நடத்தினாங்க. அந்த போராட்டத்துக்கு பிறகு சுர்ஜித்தினுடைய தாய் தந்தையர் மீதும் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது. இப்போது அவங்கள கைது செய்யலை, ஆனால் கொலை வழக்காக பதிவு செய்திருக்கிறாங்களா இல்லை கொலைக்கு உடந்தையாக இருந்தார்கள் என்று பதிவு செய்திருக்கின்றார்கள் என்று தெரியல. ஆனால் சுர்ஜித் மட்டுமே கைது செய்து சிறையில் அடைத்திருக்கின்றார்கள். ஸோ 2025 இந்த நவீன யுகத்திலும் சரி ஜாதிக்காக படுகொலை நடக்குதுன்னா நாம் எப்படி அதை பார்ப்பது? அதனால் நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் அனைவருக்குமான தலைவர்னு சொன்னார். அதன் அடிப்படையிலாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கவின்குமாருக்கு நியாயத்தை பெற்றுத்தர வேண்டும். வலை வீசிலாம் தேட வேண்டாம், செய்திகளில் பார்த்தாவே அந்த ஸ்பாட்டுக்கு வரலாம். என்ன செய்ய போகிறார் நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம். அனைவருக்குமானவரா இல்லை அவங்க சாதிக்கானவரா என்பதெல்லாம் இந்த விஷயத்தில் தெரிஞ்சிடும். பல விஷயங்கள் நடந்திருக்குது, அதுக்கெல்லாம் குரலே கொடுக்கல, அந்த விஷயங்களுக்கு தீர்வும் கிடைக்கல. இதுக்காக தீர்வை பெற்று தருவாரா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.